காஷ்மீரின் பஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேரை குருவி சுடுவது போல் பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்ற சம்பவம் நாட்டையே உலுக்கி போட்டது. இதை முன்னின்று நடத்தியது பாகிஸ்தான் பயங்கரவாதிகள். அவர்களை பின்னாலிருந்து இயக்கியது பாகிஸ்தான் ராணுவமும் அதன் உளவு அமைப்பான ஐ எஸ் ஐயும் தான் என்று தீர்க்கமாக நம்பப்படுகிறது. எனவேதான் பயங்கரவாதிகளுக்கு சோறு போட்டு வளர்க்கும் பாகிஸ்தானை பந்தாட அதிரடி நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகிறது. சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து, பாகிஸ்தானியர்களுக்கான விசா ரத்து, வர்த்தக உறவு துண்டிப்பு என்று ராஜதந்திர மற்றும் வர்த்தக ரீதியிலான தொடர்புகளை இந்தியா துண்டித்து வருகிறது. இதன் உச்சமாக ராணுவ நடவடிக்கை மேற்கொள்வதற்கான முன்னேற்பாடுகள் மிக தீவிரமாக நடந்து வருகின்றன. எந்த நேரமும் இந்தியா தங்களை தாக்கும் என்று உச்சகட்ட பீதியில் பாகிஸ்தான் உறைந்து போயிருக்கிறது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தானை அலறவிடும் அதிரடி ஆபரேஷன்களில் இந்தியா தீவிரமாக இறங்கியிருக்கிறது. இதில் மிகவும் முக்கியமானது அரபிக்கடல் ஆபரேஷன். அப்படி அரபிக்கடலில் என்னதான் நடக்கிறது என்பதை பார்க்கலாம். இந்தியாவை மிரட்டும் வகையில் அரபிக்கடல் பகுதியில் ஏவுகணை சோதனை நடத்தப் போவதாக பாகிஸ்தான் சொன்னது. பாகிஸ்தான் கொட்டத்தை அடக்க அதே அரபிக்கடலில் ஸ்கெட்ச் போட்டது இந்தியா. இதுவரை மூன்று சம்பவங்களை செய்திருக்கிறது. முதல் சம்பவமாக ஐ என் எஸ் சூரத் போர்க்கப்பலை அரபிக்கடலில் இறக்கியது இந்தியா. நாம் இஸ்ரேலுடன் சேர்ந்து தயாரித்த ஏவுகணை சோதனையை செய்து பாகிஸ்தானை மிரட்டியது இந்தியா. இந்தியா பறக்கவிட்ட ஏவுகணைக்கு பராக் எயிட் என்று பெயர். அது ஒரு இடைமறிப்பு ஏவுகணை. கீழே இருந்து பறந்து சென்று வானத்தில் வரும் எதிரிகளின் சக்தி வாய்ந்த ஏவுகணைகள், போர் விமானங்கள், ட்ரோன்களை சல்லி சல்லியாக நொறுக்கி போடும் வல்லமை கொண்டது. எதிரிகளின் ஆயுதம் எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் வரும்போதே பாரக் எட்டு பறந்து சென்று அழித்துவிடும். அரபிக்கடலில் ஏவுகணை சோதனை செய்ய போகிறோம் என்று சொன்ன பாகிஸ்தான் தங்களுக்கு முன் இந்தியா முந்திக் கொண்டதால் பதைபதைத்து போனது. அதோடு விடவில்லை நம் கடற்படை. இரண்டாவது சம்பவமாக விமானம் தாங்கி போர்க்கப்பலான ஐ என் எஸ் விக்ராந்தையும் அதே அரபிக்கடலில் இறக்கியது. இந்தியாவிடம் இருக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த போர்க்கப்பல்களில் நம்பர் ஒன் என்றால் அது ஐ என் எஸ் விக்ராந்த் தான். இருபதாயிரம் கோடி ரூபாய் செலவில் இந்த கப்பலை இந்தியா கட்டியது. அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுக்கு பிறகு இப்படி ஒரு விமானம் தாங்கி கப்பலை சொந்தமாக தயாரித்தது இந்தியாதான். ஒரே நேரத்தில் ஆயிரத்து எழுநூறு வீரர்களை இந்த கப்பல் சுமந்து செல்லும். மொத்தம் இரண்டாயிரத்து முன்னூறு அறைகள் உள்ளன. வீரர்கள் காயமடைந்தால் கப்பலிலேயே சிகிச்சை அளிக்க மருத்துவமனை உண்டு.
விக்ராந்த் போர்க்கப்பலின் வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர். ஒரு முறை எரிபொருள் நிரப்பினால் பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தூரம் இடைநிற்காமல் செல்லும். நாற்பத்து மூன்றாயிரம் டன் எடை கொண்ட விக்ராந்த் மேல் மிக் இருபத்து ஒன்பது கே ரக போர் விமானங்கள் இருபத்து ஆறு, காமோ முப்பத்து ஒன்று ரக போர் விமானங்கள் நான்கு என முப்பது போர் விமானங்களையும் ஆறு ஹெலிகாப்டர்களையும் நிறுத்தி வைக்கலாம். பிரம்மாண்ட ஓடுதளம் இருக்கிறது. ஆபரேஷனுக்கு கவர்மெண்ட் கிரீன் சிக்னல் கொடுத்தால் போதும், விக்ராந்த் போர்க்கப்பலில் இருக்கும் போர் விமானங்கள் மொத்தமாக பறந்து சென்று எதிரி நாட்டை குண்டுமழை பொழிந்து சிதைத்துவிடும். அதிலும் அரபிக்கடலில் இருந்து பாகிஸ்தானை அடிப்பது அவ்வளவு சுலபமான காரியம். எனவேதான் விக்ராந்த் அரபிக்கடல் வந்ததும் பாகிஸ்தான் வெடவெடக்க ஆரம்பித்தது. இதன் தொடர்ச்சியாக தான் இன்று மூன்றாவது சம்பவத்தை செய்து பாகிஸ்தானை அலறவிட்டிருக்கிறது இந்தியா. ஒரே நேரத்தில் மேலும் மூன்று போர்க்கப்பல்களை அரபிக்கடலில் இறக்கியது. I N S Kolkata, I N S Nilgiri, I N S Krivak ஆகிய மூன்று போர்க்கப்பல்களும் அரபிக்கடல் வந்தன. இந்த கப்பல்களிலிருந்து காலை முதல் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை இந்தியா சோதனை செய்தது. நீண்ட தூரம், நடுத்தரமான தூரம் செல்லும் ஏவுகணைகளை அரபிக்கடலில் பறக்கவிட்டு அசத்தியது. கப்பலை தாக்கியழிக்கும் ஏவுகணைகள், எதிரிகளின் முகாம்களை தாக்கியழிக்கும் ஏவுகணைகள் இந்த சோதனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. குறிப்பாக எதிரிகளை வெறித்தனமாக வேட்டையாடும் பிரம்மோஸ் வகை ஏவுகணைகளையும் இன்று அரபிக்கடலில் இந்தியா சோதனை செய்தது. இந்தியா வசம் இருக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளில் முக்கியமானது பிரம்மோஸ் ரகம். உலகளவில் இதற்கென்று தனி மரியாதை உண்டு. பல நாடுகளும் நம்மிடம் இந்த ரக ஏவுகணைகளை வாங்கி வருகின்றன. நம்மிடம் இப்போது மூன்று வகையான பிரம்மோஸ் ஏவுகணைகள் இருக்கின்றன. ஒரு ஏவுகணையின் எடை மூன்றாயிரம் கிலோ இருக்கும். எட்டு புள்ளி நான்கு மீட்டர் நீளம் கொண்டது. இருநூறு முதல் ஆயிரத்து இருநூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தும் சக்தி கொண்டது. இதற்கு முக்கியமான மூன்று சிறப்பம்சம் உண்டு. ஒன்று, இதன் வேகம். பிரம்மோஸால் மணிக்கு மூன்றாயிரம் முதல் ஐந்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை பறக்க முடியும். இன்னொன்று, பறக்கும் ஸ்டைல். ஏவுகணை என்றாலே வானத்தின் உச்சியில் பறந்து சென்று எதிரி நாட்டின் மேல் விழும். ஆனால் பிரம்மோஸ் அப்படியல்ல. கடலின் மேற்பரப்பில் இருந்து வெறும் மூன்று அல்லது நான்கு அடி உயரத்தில் பறந்து சென்று எதிரி கூடாரத்தை அழிக்க முடியும். இவ்வளவு தாழ்வாக பறக்கும் போது எதிரி நாட்டின் ராடாரில் பிரம்மோஸ் சிக்குவது கடினம். ராடாரிலேயே சிக்காத ஒரு ஏவுகணையை எதிரியால் எப்படி அழிக்க முடியும்? அடுத்தது பிரம்மோஸ் பயணிக்கும் திசை.
பிரம்மோஸ் பறக்க ஆரம்பித்த பிறகும் அதை கட்டுப்படுத்தும் வசதி அதிகம் உண்டு. அதாவது பறந்து சென்று கொண்டிருக்கும் போதே அதன் திசையை மாற்றி மாற்றி இலக்கின் மீது விழ செய்ய முடியும். இப்படி செய்ய முடிவதாலும் எதிரி நாட்டு ராடாரில் இருந்து தப்பிப்பது ஈஸி. பிரம்மோஸை ஏவிவிட்டால் மேக்சிமம் சக்சஸ் கிடைத்துவிடும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஏவுகணையை சோதனை செய்த கடற்படை சண்டைக்கு தயார் என்று அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் நாங்கள் சண்டைக்கு தயாராக இருக்கிறோம் என்று அறிவிப்பில் கூறியுள்ளது. இப்படி அரபிக்கடலில் சக்தி வாய்ந்த போர்க்கப்பல்கள், விமானம் தாங்கி போர்க்கப்பல், சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை இந்தியா குவிப்பதாலும் மூன்றாவது நாளாக தொடர்ந்து ஏவுகணை சோதனை நடத்தி வருவதாலும் பாகிஸ்தான் உச்சகட்ட பதற்றத்தில் உள்ளது. என்னதான் அரபிக்கடலில் தீவிர போர் ஒத்திகையை நடந்தாலும் ஒரிஜினல் ராணுவ நடவடிக்கை எந்த மாதிரி இருக்கும் என்பதில் சஸ்பென்ஸ் நீடிக்கிறது.
And China, who are anxious about India's rising military presence.